வருகை தந்திருக்கக்கூடிய பெரியோர்களே, தாய்மார்களே, இளைஞர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எங்கள் மூன்று பேரையும் ரொம்ப சாதாரணமாக அவர்கள் பேசினார்கள்.
ம்.
அதில் ரமணி அம்மா சுத்தமான அவிசுவாசி அப்படின்னா முடிவு கட்டிட்டாங்க. ஆனால் அவங்க ஒரு தீவில் போய் அங்கே யாருமே ஷூ போடாததை பார்த்துருக்குறாங்க. பார்த்துட்டு இவர்களிடம்தான் ஷூ வியாபாரம் பண்ண முடியுன்றதை சொன்னாங்க.
காசு இருந்திருக்கு.
இருந்திருக்கு அப்படின்னா அவங்க என்ன ஒத்துக்கிறாங்கன்னா, இந்த பிள்ளைகள் இன்றைக்கு சரியாக வளர்க்கப்படவில்லைன்றதை ஒத்துக்கிறாங்க. அதான் அதுக்கு அர்த்தம். ஷூ சரியா போடாதவங்க அங்கே அதிகம் இருக்கிறாங்க, அதையும் பாசிட்டிவா பார்க்கணும். அப்படின்னாலே நம்ம பிள்ளைகள் சரியாக வளர்க்கப்படவில்லை, அதையும் பாசிட்டிவா பார்க்கணும் தான் லாஜிக்கலாக எடுத்துக்கணும். இதை சொல்லிட்டு எதுக்கு டீ சாப்பிடணும்? நானும் என் ரீட்டாவுமோன்னு அவர் பாடுனது தான் பிரச்சனை. அவனையும் சேர்த்து நானும் என் வீட்டாரும்னு பிடிச்சிருந்தா பிரச்சனையே வந்திருக்காது. ரீட்டா அப்புறம் நீன்னு பிரிக்கப்படாதுன்னு தான் அவங்க சொன்னாங்க. இதுக்கு கோபம். உங்க மூணு பேருக்கும் ஒரே ஒரு விஷயம் சொல்றேன், நீங்க எப்படி வளர்க்கப்பட்டீங்கன்றதை பத்தி பேச்சு இல்லை, நம்ம பிள்ளைகளை எப்படி வளர்க்குறோம் ஏன்னா அதுல தலைப்பு இன்றைய நம் பிள்ளைகள் இருக்கு.
அதான் பேச்சு.
50 வருஷத்துக்கு முன்னாடி பிறந்த பிள்ளைகளை பத்தி பேச்சு கிடையாது.
ம். ம்.
நீங்களாம் வயதான பிள்ளைகள். ஜான் கென்னடி அவங்க அம்மா ஜீவ அப்பம் நானே அப்படின்னு சொல்லி கொடுத்து வளர்த்துருப்பாங்க. அவரே என்ன சொன்னாரு, 4ஆம் வகுப்பு படிக்கையிலே என் பெற்றோர் சொல்லும் போது நான் சொல்ல மாட்டேன் என்றேன். உடனே ஞான பெற்றோர் வந்து என்னை கண்டித்தார்கள். சொன்னாரா இல்லையா?
ஆமாம், சொன்னார்.
இவர் காலத்திலேயே 4ஆம் வகுப்பு படிக்கும்போது அப்பா அம்மாவை எதிர்த்து பேசியிருக்காரு. இதை நான் சொல்லல, அவர் தான் சொன்னார். இதுக்கு ஞான பெற்றோர் வேற அங்கிருந்து ரெக்கமெண்டேஷன். இது சொல்றதுக்கு ஒரு அணி எதுக்கு யாரு? அந்த அம்மா யாரு? மெய்யரசி. அவங்களுக்கு நான் என் பிள்ளைகள் என்னைய மன்னிக்கிறதுனால தான் எங்க வீட்டுக்கு போறேன்னா, வாடகை நான் கொடுக்குறேன், அவங்க என்னைய மன்னிக்கிறாங்களா? இப்படி ரெண்டு பேரும் ஏற்றி விட்டீங்கன்னா பிள்ளைங்க என்னத்துக்கு ஆகும்? நான் நீ வீட்டுக்கு போகும்போது டேய் மன்னிச்சிட்டீங்களாடா நான் வர வாடான்னு கேட்க,
அவன் காசு தர்றதுக்காக வாங்கன்றாங்க.
என்னம்மா நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்க? ராஜா எப்படி பிள்ளை வளர்க்குறாருனோ மெய்யரசி எப்படி பிள்ளை வளர்க்குறாங்கன்றதோ Pattimandram இல்லை.
ம்.
தனிப்பட்ட நபர்களை பத்தி பேசுறதுக்காக இங்க நம்ம வரல. பொதுவாக கிறிஸ்தவ பிள்ளைகளுக்கு எது முக்கியம்? இன்னைக்கு சாயந்தரம் கொயர் பிராக்டிஸ் இருக்கு, நாளைக்கு முக்கியமான கேரல் சர்வீஸ், இன்னைக்கு சாயந்தரம் ஸ்கூல்ல ஒரு ஸ்பெஷல் கிளாஸ் இருக்கு. ஒரு கிறிஸ்தவ பெற்றோரா எதை நீங்கள் தேர்ந்தெடுப்பீர்கள்? மனசாட்சியோட சொல்லணும். இன்னைக்கு ஸ்கொயர் பிராக்டிஸ் கட்டாயம், நாளைக்கு கேரல் சர்வீஸ்ல அவன் பாடணும். ஆனா இன்னைக்கு அவன் +2 படிக்கிறாங்க, அவனுக்கு ஸ்கூல்ல ஸ்பெஷல் கிளாஸ்ன்னு சொல்லிட்டாங்க. நீங்க எதுக்கு அனுப்புவீங்க?
அந்த அம்மாவை தான் கேட்கணும்.
செருப்பு போடாமலே இருங்க. மெய்யரசி சொல்றாங்க, நான் வந்து பேசும்போது பரலோகத்துல என்னோட அந்த கிளாக் வந்து, எப்படிமா நீங்க இவ்வளவு போய் பேச ஆரம்பிச்சீங்க? பரலோகத்திலேயும் வேர்க்குமா, அங்க ஃபேன் சுத்துமா. எங்க பரலோகத்துல நீங்க எல்லாம் ஆனந்தமா அவர் முன்னாடி ஆடுவோம்னு வேற சொல்லியிருக்கீங்க, இப்ப வேர்க்கும் ஃபேன் போட்டிருக்குன்றீங்க, என்ன பித்தலாட்டமா பேசுறீங்க? இதுக்கு என்ன வேற உதாரணம்? இதுதான் தப்புமா, முன்ன பின்ன தெரிஞ்சா பேசணும். நான் சன் டிவியில பேசினது முந்தா நாள் எதை பத்தி பேசினேன்? திருவண்ணாமலையில ஒரு பள்ளிக்கூடத்துல காப்பி அடிச்சிட்டாங்க. 7ஆம் கிளாஸ்ல 7 வாத்தியார்கள் 10ஆம் கிளாஸ் பரீட்சைக்கு காப்பி அடிக்க சொல்லி கொடுத்தாங்க. அது ஒரு கிறிஸ்தவ பள்ளிங்க. தாங்க எனக்கு வருத்தம். நீங்க குடும்பத்திலையும் சொல்லி கொடுக்கல, பள்ளிகளையும் சொல்லி கொடுக்கலையா? அந்த போர்டை காட்டும் போதெல்லாம் வைத்தறிச்சலா இருக்குங்க. இந்த மண்ணிலே கிறிஸ்தவர்கள் வந்து ஏழைகள், அடிமைப்பட்டோர், ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு கல்வி மூலமாக மதத்தையும் கல்வியையும் பரப்புனாங்கய்யா. இந்த பள்ளிக்கூடங்கள்ல பணியாற்றுபவர்களே காப்பி அடிக்கிறதுக்கு உதவி செஞ்சிருக்கிறாங்கன்னா ஒழுக்கத்தை பற்றி கிறிஸ்தவர்கள் சொல்லுகிறார்கள் என்று எப்படி சொல்ல முடியும்? சொல்லுங்க பார்ப்போம். ஒரு அரசு பள்ளியோ அல்லது வேறு தனியார் பள்ளியிலையோ இருந்திருந்தா நீங்க தைரியமா பேசலாம் ஐயா. செஞ்சது யாரு? இதைத்தாங்க நான் முன்னேற்று பேசினேன்.
நம்ம ஜெபிச்சுக்கலாம்ல.
என்ன கேள்வி வால் கிளாக்கு. அதுல அவங்க வளர்கிறார்கள், தானாக வளர்கிறார்கள், வளர்க்கப்படுகிறார்கள் நான் போட்டிருக்கோம். மெய்யரசி கேட்டாங்க, எப்படி தானா வளர்ந்துருமா? வளர்த்தாத்தாமா வளர்வான். பிறந்தவனே போய் கிரட்சியில் விட்டா வளர்ந்துருவானா? கிறிஸ்தவ பிள்ளைகளாம் அப்படி விட்டதுனால தான் பிரச்சனையே. தயவு செய்து அந்த அந்த அம்மா ஒன்று சொன்னாங்க பாருங்க, பக்கத்து வீட்டு பிள்ளைகள் தீபாவளி பலகாரம் கொடுத்தா நாங்கெல்லாம் வாங்கிக்குவோம். நிஜமா? சத்தியமா? என்ன சத்தியம் பண்ணலாம்ல. அங்கிருந்து அந்த பிள்ளை சிரிச்ச முகமா தட்டோட வரும், நம்ம ஆளுங்க வாங்கி பூஜை பண்ணதா வச்சுட்டு போ வச்சுட்டு போ, அது தொட்டா போயிட மாட்டோம் அவங்க. சொல்றமா இல்லையா?
எங்கள் வீட்டில் அந்த கூத்தான் நடக்கும். அதான் கேட்டேன்.
வாங்கி வச்சு வேலைக்காரமாவுக்கு தள்ளி விட்டுருவான். ஆனா பேசும்போது மட்டும் வாய்க்குள் போகிற எதுவும் தீட்டுப்படுத்தாது, வாயிலிருந்து பிறப்பதான் தீட்டுப்படுத்தும். கண்ணால் காணுகிற உன் சகோதரனை நீ அன்பு பாராட்டாமல் கண்ணால் காணாத கடவுளை நீ அன்பு பாராட்ட முடியாது. பைபிள்ல இருக்கு, இதை சொல்லியிருக்கமா? சமயம் பார்த்து பிரிவினை பார்க்கிற கிறிஸ்தவர்கள் மத்தியில ஜாதி வந்த பிறகு எப்படிங்க பிள்ளையை ஞானத்தில் வளர்க்க முடியும்? கேட்டோம்னா வால்கிளாக்கு சீலிங் ஃபேனு. அதுல எனக்கு ரொம்ப பயங்கரமான காமெடி என்னன்னா, அவரு ஏன் இங்கு பிள்ளைகள் வரவில்லை, இன்னைக்கு எல்லாரும் விபிஎஸ் போயிட்டாங்க, மணி 7 மணிக்கு மீட்டிங் நடக்குது. எந்த ஊர்லயா 7 மணிக்கு விபிஎஸ் நடக்குது? சொல்றதாவது மணியை பார்த்து பேசணும்.
இல்லை, விபிஎஸ்க்கு போய் களைச்சி போயிருப்பாங்கன்றா.
ஒரே நாள்லையா?
இன்னொன்னு கேட்குறேங்க, நேரடியாகவே கேட்குறேன். விபிஎஸ் நடக்குது, யூத் ஃபார் கிரைஸ்ட் எல்லாமே இருக்கு. ஆனா ஒரு சபையில 1000 குடும்பங்கள் இருக்குன்னு வைங்க. வீட்டுக்கு ஒரு பிள்ளை இருந்தாலும் 1000 பிள்ளைகள் உண்டு. எந்த சபைக்கும் போய் பாருங்க, விபிஎஸ்ல எத்தனை பேர் இருக்காங்க? சர்ச்சை சுத்தி இருக்கிறவங்க மட்டும்தான் இருப்பாங்க. 50% வாங்க, 60% வாங்க, ஓட்டு போடுற அளவாவது வாங்க ஐயா. 100க்கு 100 நான் எதிர்பார்க்கல. நீங்கள் அனுப்புகிறீர்களா? மனசாட்சியோடு சொல்லுங்க. இது யாரு யாரையும் கேலி பண்றதுக்காகவோ யாரு யாரை திட்டுறதுக்காகவோ இந்த நிகழ்ச்சி இல்லைங்க. நீங்கள் யோசித்து பாருங்கள். சார், ஞானஸ்நானம் கொடுக்குறீங்க, ஞான பெற்றோரா கூப்பிடுறீங்க, நிஜமாவே அவன் வாழ்நாள் பூரா அவனுக்கு சொல்லி கொடுக்குறான். அங்க போதகர் கேட்கிறார், இந்த பிள்ளையை கிறிஸ்தவ இதுல வளர்ப்பியான்னு கேட்கிறார், முறைப்படி வளர்ப்பியா? ஞான பெற்றோர் ஆமா ஆமான்னு போட்டோவுக்கு போஸ்ட் கொடுத்துட்டு இருப்பார். அவரை கூப்பிடலைன்னா கூப்பிட்டு வந்து சண்டைக்கு போவார், என்ன நீ கூப்பிடலையே, அவனை கூப்பிட்டியே, அதுக்காக அவரை கூப்பிட்டு வச்சிருக்கு. போட்டோவோட ஞான பெற்றோர் முடிஞ்சிட்டாங்க. இது உண்மையா இல்லையான்னு யோசிங்க. பெற்றோரை செய்ய முடியலையா? திடப்படுத்துதல் எத்தனை பேர் முறையா அந்த வகுப்புக்கு போய் திடப்படுத்தல் எடுத்திருக்காங்க சொல்லுங்க பார்ப்போம்.
எதுக்கு? கல்யாணத்தன்னைக்கு தான் அது.
ஓலை கூறும்போது தான் கேட்பாங்க, டேய் நீ கம்யூனியன் வாங்கிட்டியா? இல்லை. சரி, ராத்திரியோட ராத்திரியா போதகரை போய் பார்த்தா, ஐயா காலையில ஓலை கூறணும், இனி இவன் கம்யூனியன் எடுக்கல.
மெம்பு
அதுக்குன்னு ஒரு ஸ்பெஷல் ஃபீஸ் எல்லாம் இருக்கு, இருக்குல்ல? இருந்து இதை கட்டினா தான் அவர் காலையில ஓலை கூற முடியும். இப்படி எல்லாம் பேக் டோர் என்ட்ரி வருது திடப்படுத்துதலிலும் ஹோலி கம்யூனியனிலும். சரி, ஹோலி கம்யூனியன்ல புஸ்தகத்தை பார்க்காம விசுவாச பிரமாணம் எத்தனை பேருக்கு சொல்ல முடியும்? பெரியவங்கள்ட்டே கேளுங்க, சின்ன பையில விட்டுருங்க. பெரிய ஆள்கிட்ட விசுவாச பிரமாணம், பொதுவான பாவ அறிக்கை வரிசையா சொல்ல சொல்லுங்க. நாங்கெல்லாம் சின்ன வயசுல சிலேட்டில் எழுதுனாதான் எங்க அம்மா சோறு போடுவாங்க. எழுதி காட்டணும். இன்னைக்கு என் பையனை நீ எழுதுற அப்படின்னு பார்த்து சிரிக்கிறான். அதான் புஸ்தகத்துல போட்டிருக்குல்ல, அப்புறம் எதுக்கு ஏன் செஞ்சதையே திரும்ப செய்ய மாட்டேன்? அது மட்டும் சொன்னா பரவாயில்ல, போதகரே அங்க புஸ்தகம் பார்த்தா படிக்கிறார். அவன் சொல்லிட்டு சொல்றான், ரெண்டாவது லித்தானியா ஜெபம்ன்றதே போதகர் நம்மளை கண்ணை மூடி சொல்லிட்டு அவர் பார்த்து வாசிக்கிறார் பாருங்க. என்னையே செய்ய சொல்றீங்க இந்த பிள்ளை? சார் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேங்க, திருமறையை பற்றி வீடுகளில் பேசுகிறது உண்டா? திருமறையை பற்றி ஒரு விஷயத்தை எடுத்து யோனாவின் கதை பேசியது உண்டா? டேய், இதுல என்னடா உனக்கு தோணுது? இது ஒரு கதையா? இது ஒரு சித்தாந்தமா? இதுல இருந்து என்ன தெரிந்து கொண்டா? எத்தனை குடும்பங்களில் பேசி இருக்கிறீர்கள்? ஜெபம் கண்ண மூடி ஜெபம் பண்ணு, ரெண்டு வரி வாசி போதும், தூக்கம் வருது. நீளமானது எடுக்காதடா, டே சின்னதா எடுறா.
ஷார்ட் இயேசுவே துதிசை இருக்கிறதுலே சின்ன பாட்டா தான், எதுக்கும் ஆகும். இயேசுவே துதிசை எங்கனைக்கும் ஆகும். அது அதை பாடிட்டோம்னா சீக்கிரமா தூங்க போறோம்னு அர்த்தம். இதுக்கு பேர் குடும்ப ஜெபமா? யோசிங்க. நீங்க வந்து சடங்குகளின் பின்னால் போகிறீர்கள். ஆண்டவர் சடங்குகளைத்தான் வெறுத்தார். யூதர்கள் மத்தியில் இந்த